வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளை நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா தாய்மொழி புலமை. சார், தாய்மொழி புலமை எங்களுக்கு எல்லாருக்குமே இருக்குதே. இருக்கு இருக்கு எங்களுடைய அனுபவத்தில் பார்க்குறோம். லகரத்திற்கும் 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 உள்ள வித்தியாசம் இல்லாமல், நகரத்திற்கும் நகரத்திற்கும் உள்ள வித்தியாசம் தெரியாமல் நிறைய இருக்குது. அதே மாதிரி எந்த இடத்துல கரை, வாழைக்கரையா இல்லது சோத்துக்கரையா அல்லது குளக்கரையா, எந்த அறை, பெரிய ரையா சின்ன ரையா, யோசித்து பாருங்கள். கரையான் சின்ன ரையா பெரிய ரையா, இதை மாதிரி பிள்ளைங்களுக்கு அவ்வளோ டவுட்டு. இது வந்து எழுத்துல நம்ம பிள்ளைங்க பண்ணக்கூடிய தப்பு. ஏன் இந்த விஷயத்தை இங்கே பேச வரேன் அப்படின்னா, நீங்கள் குடிமைப்பணி தேர்வுகள் எழுதுவதாக இருந்தால், அதேபோல் நம்மளுடைய state service group one group two எல்லாமே குரூப் ஃபோர் வரைக்கும் நீங்கள் எழுதுறதா இருந்தால் கூட உங்களுக்கு உங்களுடைய தமிழ் புலமை கண்டிப்பாக வேண்டும். ஏன் அப்படின்னா, நீங்கள் UPSC எழுதுனீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் லெவலுக்குள்ள தமிழில் உங்களுக்கு ஒரு குவாலிஃபையிங் எக்ஸாம்னு ஒன்று இருக்குது, தகுதி தேர்வு. அது ஆங்கிலத்திலையும் இருக்குது, தமிழிலும் இருக்குது. ரெண்டுமே டென்த் ஸ்டாண்டர்ட் லெவல் தான். நிறைய மாணவர்கள் ஆங்கிலத்தில் பிரச்சனை கிடையாது. ஆனால் தாய்மொழி, that is any Indian language, நம்மளை பொறுத்தளவுக்கு தமிழ். அப்போ எனி இந்தியன் லாங்குவேஜில் நீங்கள் தமிழ் எடுக்கணும். சப்போஸ் நீங்கள் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் படித்து நீங்கள் இந்தியை படிச்சிங்கன்னா இந்திய கூட எடுத்துக்கலாம். ஆனால் TNPSC க்கு கண்டிப்பாக தமிழ் வேணும். எனக்கு தெரிய நிறைய மாணவர்கள் இந்த தகுதி தேர்வில் தாய்மொழி பாடத்தில் தவறி இருக்கிறார்கள். உங்களுடைய மெயின் எழுத்து தேர்வில் இந்த தகுதி தேர்வான ஆங்கிலம் மற்றும் உங்களுடைய தாய்மொழி ஏதாவது ஒரு இந்தியன் லாங்குவேஜ் நீங்கள் ரெண்டையும் எடுத்து பாஸ் பண்ணினீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய அடுத்த ஆப்ஷனல் பேப்பர்ஸை எவாலுவேட்டே பண்ணுவாங்க. அப்போ அடிப்படை அறிவு உங்களுக்கு மொழி புலமை நம்பர் ஒன் வேணும். அடுத்து TNPSC யை பொறுத்தளவுக்கு, தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையத்தை பொறுத்தளவுக்கு என்ன பிரச்சனைனா, இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக வந்த செட்டப்பில் group one, group two and group four. Group ஃபோரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரநூறு கேள்விகளில் நூறு கேள்வி வந்து உங்களுக்கு G K and quantitative aptitude, test of reasoning அதெல்லாம் சேர்த்து இன்னொரு நூறு கேள்வி டோட்டலாக இங்கிலீஷ் ஆர் தமிழ், ஆங்கிலம் அல்லது தமிழ். இதில் நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணணும். இப்போ லேட்டஸ்ட்டாக குரூப் டூலையும் குரூப் ஒன்றுலையும் பொது அறிவு இருக்கு இல்லையா, அதுலேயும் தமிழ் சம்மந்தமான கேள்விகள் வரப்போகுது. அது மட்டுமல்ல, நீங்கள் தமிழ் லிட்ரேச்சர் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய பேசிஸ் பத்தாம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் தமிழ் லிட்ரேச்சர் வழியை நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்களோ அது சம்மந்தமாகவும் நிறைய கேள்விகள் வரப்போகுது. தனியாகவே தமிழ்நாடு கலாச்சாரம் பண்பாடுங்க ஒரு சாப்டரே உருவாயிருது. அப்போ நீங்கள் Tamil Nadu public service commission T N P S C exam எழுதணும்னா தமிழ் புலமை கண்டிப்பாக வேணும். சரி சார், நீங்கள் முந்தின எபிசோடில் வந்து ஆங்கில புலமை சொன்னீங்க, இப்போ எதுக்கு தமிழ் புலமை அல்லது தாய்மொழி புலமை வேணும்னு கேட்குறீங்க? அதாவது நீங்கள் ஒரு அதிகார இடத்துக்கோ ஒரு ஆஃபீஸில் ஒரு பெரிய லெவலுக்கோ போக போகிறீங்க அப்படின்னா குறைந்தது இரண்டு மொழியிலும் நல்ல ஒரு புலமை வேணும். இப்போ நீங்கள் ஒரு பெரிய ஆஃபீஸர் ஆயிடுவீங்க, நீங்கள் நல்ல ஆங்கிலம் தெரியுமா இருக்கும், ஆனால் தமிழில் ஒரு கடிதம் வருது, அதுக்கு அர்த்தம் தெரியல, என்ன பண்ணுறது? சரி, நீங்கள் ஒரு பெரிய ஆஃபீஸர் ஆயிடுவீங்க, லெட்டர் இங்கிலீஷில் வருது, அதில் சின்ன கரெக்ஷன் கேரி அவுட் பண்ணணும், அதில் எப்படி பண்ணணும்னு இன்னொருத்தர் போய் கேட்பீங்களா? அப்போ இந்த ரெண்டு மொழி புலமையும் ஒரு அதிகாரி ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு மொழி புலமையும் கண்டிப்பாக வேணும். இன்றைக்கு உள்ள சூழலில் தமிழ் அல்லது தாய்மொழி இந்த புலமை ஏன் கண்டிப்பாக அவசியம் அப்படின்னு சொல்கிறேன்னா, இனி வரும் காலத்தில் இனிமேல் வரக்கூடிய நியூ எஜுகேஷனல் பாலிசியில் கூட ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் கண்டிப்பாக அவங்களுடைய தாய்மொழியில் படிக்கணுங்க ஒரு சட்டம் வருது. சரியா? அது எல்லாருமே ஏற்றிருக்காங்க. இன்ஃபேக்ட் எனக்கு பர்சனலாக பேசிங்கன்னா இது நல்ல ஒரு விஷயம். தாய்மொழியில் படிக்கையில் ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம இமேஜினேஷன், நம்ம திங்கிங், நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே அவ்வளோ அருமையாக இருக்கும். எனவே தமிழ் புலமையை நீங்கள் பெரிய புலவர்களாக தேவையில்லை. தமிழில் ஒருவர் சொல்வதையோ, தமிழில் வரக்கூடிய ஒரு கடிதத்தையோ, தமிழில் உள்ள ஒரு நல்ல நூலையோ படிக்கும் அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அறிவு வேணும். எனவே ஆங்கில அறிவு எவ்வளவு முக்கியமோ அதேபோல் தமிழ் அறிவும் உங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். போட்டித் தேர்வு மட்டுமல்ல, உங்களுடைய அலுவலக வேலையாகவும் உங்கள் வாழ்வில் வெற்றி பெறவும் இந்த இரண்டு புலமையும் உங்களுக்கு அவசியம் தேவை என்பதை நான் கண்டிப்பாக இங்கே சொல்லிக்கிறேன். எனவே ஒரு பக்கம் எழுத்து புலமை, எந்த இடத்துல என்ன எழுத்து வரணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. முக்கியமாக மறுபடியும் சொல்கிறேன், ஆங்கில மீடியம் படித்தவர்கள், ஆங்கில வழி கல்வி படித்தவர்கள் தமிழை விட்டு விடாதீர்கள். தமிழ் புலமையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டிய காலம் இது. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.